ஆன்மீகத்தோடு கலை கலாச்சாரத்தை சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அறிந்து கொள்ளும் வகையில் ஏராளமான இல்லங்களில் நவராத்திரி கொலு அமைக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
முப்பெரும் தேவியான அம்பிகையை பூஜிக்கும் நவராத்திரி பண்டிகையின் போது ஆன்மீக அதிக ஈடுபாடு கொண்டவர்கள் தங்கள் இல்லங்களில் கொலுவை வைத்து வழிபடுவார்கள். கொலுவில் ஒற்றை இலக்கில் படிகள் அமைத்து அதில் முழுமுதற் கடவுளான பிள்ளையார், துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி, முருகன், சிவபெருமான், பார்வதி, கிருஷ்ணர், நரசிம்மன், அஷ்டலட்சுமி என அனைத்து தெய்வ பொம்மைகளையும் அடுக்கி வைக்கின்றனர். அதோடு தசாவதாரம், இறைவன் பிட்டுக்கு மண் சுமந்த கதை, பிள்ளையார், முருகன் பழத்திற்கு சண்டை போடும் விவாத காட்சிகள் என பல்வேறு ஆன்மீக கதைகளை எடுத்துரைக்கும் பொம்மைகள் வைக்கப்படுகின்றன. மனிதனின் பரிணாம வளர்ச்சி, கல்வி, வியாபாரம், கலை, கலாச்சாரங்களை விளக்கும் பொம்மைகளும் இந்த கொலுவில் இடம்பெறுகின்றன. 7, 9, 11, 15 என வசதிக்கேற்ப இல்லங்களில் படி அமைத்து அதில் பொம்மைகளை அடுக்கி வைத்து 9 நாட்களும் மாலை நேரங்களில் நெய்வேத்தியத்துடன் பூஜைகள் செய்து உறவினர்கள் நண்பர்களை வரவழைத்து மஞ்சள், குங்குமம், தேங்காய், பழம் போன்றவற்றை பிரசாதமாக வழங்கி மகிழ்கின்றனர். ஆத்மார்த்தமாக கொலு அமைத்து வழிபடுவதால் இல்லங்களில் மகிழ்ச்சி தங்கும், செல்வம் பெருகும் என்று கூறுகிறார் தூத்துக்குடியில் கடந்த 40 ஆண்டுகளாக வீட்டில் கொலு வைத்து பூஜை செய்து வரும் பொன்னம்மாள் முத்தையா.
இதனால எங்க வீட்டில் எப்பவும் மகிழ்ச்சி என்னைக்கும் தங்கும், எல்லாருக்கும் நல்ல செல்வமும் கிடைக்கும். இது ஒரு வேலையா நம்ம கருதாம ஆத்மார்த்தமா செய்வோம். நாங்க லலிதா சகஸ்ரநாமம், லலிதா திரிசதி, லலிதா சோபனம் இவ்வளவும் காலையில அர்ச்சனை பண்ணுவோம்.
கடந்த 27 ஆண்டுகளாக கொலு வைத்து பூஜை செய்து வரும் பெண் விஞ்ஞானி ராஜலட்சுமி.
நவராத்திரிங்கிறது நம்ம அந்த கால பாரம்பரிய முறை மட்டுமல்ல, ஒரு நல்ல கெட் டுகெதர் ஃபங்க்ஷன். நாம வந்து இதற்காக மெனக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு அதற்கப்புறம் வந்து நாம எல்லாரும் சேர்ந்து பெண்களுக்காக மட்டும் இல்ல, தம்பதி சமேதராகவும் எல்லாரும் வரலாம், வந்து கொண்டாடுற மகிழ்வான வைபவம். அதற்கப்புறம் நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய கலை உணர்வு, நம்மளுடைய இதெல்லாத்தையும் வந்து நம்ம வெளிப்படுது.
கொலு வைப்பதால் ஆன்மீகம் வளர்வதோடு கலாச்சாரமும் மேம்பட்டு வருகின்றன. டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.